அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். இனிமே இந்த மாதிரி சிறிய சிறிய கேஸ்ல seeman நேரில் ஆஜராக வேண்டாம் அப்படின்னு திருச்சி நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா seemanுக்கு ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. இது குறித்த உண்மையை இந்த வீடியோல பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சி ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 13 ஆண்டு காலங்களை நிறைவு செஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த 13 ஆண்டு காலத்துல நாம் தமிழர் கட்சி எந்த அளவுக்கு அசுரத்தனமாக வளர்ந்துருக்காங்க அப்படின்றது நம்ம கண்கூட பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். நாம் தமிழர் கட்சியுடைய வளர்ச்சியும் ஸ்மார்ட் போனுடைய பயன்பாடோட வளர்ச்சியும் ஒரே நேரத்தில் அதிகரிச்சது தான் நாம் தமிழர் கட்சிக்கு இந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சி கொடுத்துருக்கு அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயமாக தான் இருக்கு. இப்படி இருக்கும்போது seemanுக்கு பார்த்தீங்கன்னா வளர்ச்சி ஒரு பக்கம் இருக்கு, இன்னொரு பக்கம் ஏகப்பட்ட கேசுகளும் பார்த்தீங்கன்னா அவர் மேலே போட்டுட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. seeman மேல இருக்கக்கூடிய வழக்கு அப்படின்றது கிட்டத்தட்ட 150ஐயும் தாண்டிடுச்சு அப்படின்னு செய்தியாளர்கள் சந்திப்புல சீமானே பகிர்ந்திருக்காரு. இந்த அளவுக்கு seeman மேல வழக்குகள் அதிக அளவில் போடப்பட்டதற்கு முதல் முக்கிய காரணமே seeman போட்ட பொதுக்கூட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு இடத்துல பொதுக்கூட்டமோ ஆர்ப்பாட்டமோ நடந்தாலும் அன்றைய தினம் முடிவில் பார்த்தீங்கன்னா seeman மேல ஒரு வழக்கு போட்டுறாங்க. இந்த மாதிரி மக்களுக்கு இடையூறு தர மாதிரி பொதுக்கூட்டம் நடத்திட்டாங்க அப்படின்னும், அதற்கு பிறகு நிறைய காலத்தை அவங்க பயன்படுத்திட்டாங்க அப்படின்னும், அத்துமீறிட்டாங்க அப்படின்னும் ஏகப்பட்ட வழக்குகளை பார்த்தீங்கன்னா அவங்களால முடிஞ்ச அளவுக்கு தமிழக காவல்துறை போட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னன்னா இதற்கு பின்னணியில திமுக தான் இருக்காங்க அப்படின்னாலுமே காவலர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சொந்த விருப்பு வெறுப்புனாலேயே நிறைய வழக்குகளை போட்டிருக்காங்க அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. அது மட்டும் இல்லாம seemanுடைய காலத்தை விரயமாக்கணும் அப்படின்றதுனால தான் இந்த மாதிரியான வழக்குகளுக்கு seeman நேரில் ஆஜராகணும் அப்படின்ற ஒரு உத்தரவை விட்டுருந்தாங்க. இப்படி இருக்கும்போது தற்போது திருச்சி நீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நீதியரசர் இனிமே இந்த மாதிரி வழக்குகளுக்கு seeman நேரில் ஆஜராக வேண்டாம் அப்படின்னும், இதற்கு பிறகு ஏதாவது ஒரு பெரிய கேஸா இருந்தா மட்டும் seeman நேரில் ஆஜரானா போதும், இந்த மாதிரி சிறிய சிறிய வழக்குக்கு seeman நேரில் ஆஜராகணும் அப்படின்னு அவசியமே இல்லை அப்படின்னு ஒரு நீதியரசர் உத்தரவிட்டிருக்காரு. இந்த நீதியரசருடைய விவரம் பார்த்தீங்கன்னா இன்னும் தெரிய வராம தான் இருக்கு. இந்த ஒரு தகவல் தெரிஞ்ச பிறகு முழுமையாக நாங்கள் வீடியோல போடுவோம். seeman மேல திமுக இருக்கக்கூடிய வன்மம் தான் seeman மேல இருக்கக்கூடிய வழக்குகளுக்கு காரணம் அப்படின்றத உணர்ந்த நீதியரசர் பார்த்தீங்கன்னா தற்போது இந்த உத்தரவு போட்டிருக்காரு. இந்த ஒரு உத்தரவுனால திமுக நிர்வாகிகள் மட்டும் இல்லாம தமிழக காவல்துறையை பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கடுப்புக்குள்ளாயிருக்காங்க. அது எப்படி நாங்கள் இவ்வளோ வழக்குகளை போட்டிருக்கோம், அவர் எப்படி நேரில் ஆஜராகாம இருக்கலாம் அப்படின்னு தனிப்பட்ட முறையில் காவலர்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு உத்தரவுக்கு வழக்கும் போட்டிருக்காங்க. எது எப்படியாக இருந்தாலும் இனிமே seeman நேரில் ஆஜராக வேண்டாம் அப்படின்றத தற்போது கிடைச்சிருக்கக்கூடிய தகவலாக இருக்கு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், seeman மேல போடப்படுற வழக்குகள் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.